அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய கொள்கை சகோதரர்களே, இந்த சமகால நிகழ்வில் குவைத்து மண்டலத்தினுடைய பொருளாதாரம் குறித்து நான் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தேன். அந்த குற்றச்சாட்டுக்கு பிறகு மறுப்பு சொன்னாங்க, அதுக்கு மறுப்பு சொல்லியிருந்தோம். இறுதியாக நம்ம குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டால், குவைத்தினுடைய ஒட்டுமொத்த மண்டலத்தின் வரவு செலவு கணக்குகள் அனைத்து மண்டல நிர்வாகிகளுக்கும் சொல்லப்படுவது இல்லை. அது ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்னென்னா, தலைமையுடைய மர்க்கசு கட்டட நிதியை வந்து குவைத்து தான் ஏற்றுக்கிட்டாங்க. அதனுடைய கணக்குகளை வந்து அனைத்து நிர்வாகிகளுக்கும் சொல்லப்படலை. இது குற்றச்சாட்டு. ஒருத்தர் தான் அதை கையாண்டார். ஒருத்தர் யார்? ஜின்னா என்பவர் தான் கையாண்டிருக்கிறாரு. அது என்ன வேண்டாலும் நடந்திருக்கலாம், சக நிர்வாகிகள் கூட சொல்லலை என்பது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதுக்கு பொது விசாரணை அதெல்லாம் விட்டுருவோம். அதுக்கு பதில் சொல்லியாச்சு. அதுக்கு அவர் தரப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டால், நான் வந்து இந்த எல்லா பொருளா பள்ளிவாசல் சம்பந்தமான எல்லா பொருளாதாரத்தையும் இன்ஜினியர் அப்துல் ஹமீத் அவர்கள்ட்ட கொடுத்துருவேன், அவர்கிட்ட தான் ஒப்படைப்பனே தவிர நான் வச்சுக்கிறது கிடையாது என்பது ஜின்னா அவருடைய பதிவு. அப்துல் ஹமீது என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், அவரும் ஒரு பதிவு போட்டிருந்தார். நான் வந்து என்னிடத்தில் பணத்தை கொடுத்தார்களே ஆனால் நான் உடனே பொருளாதாரத்தை கொடுத்துருவேன், நான் வச்சுக்கிற மாட்டேன் அப்படின்னு அவர் ஒரு பதிவை போட்டார். இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால், ஜின்னாங்கிறவர் பள்ளிவாசலுடைய வகையை தனியாக கையாளவில்லை. என்ன காசு வந்தாலும் இன்ஜினியர் அப்துல் ஹமீதுகிட்ட கொடுத்துருவார். அவர் ஒரு சக நிர்வாகி. அந்த நிர்வாகி என்ன செய்வார் என்று கேட்டால் பொருளாதாரத்தை கொண்டு போய் கொடுத்துருவார். அப்படி கொடுக்கும் பொழுது இதில் ஜின்னாவுக்கு என்ன ரோல் இருக்குது? நானாக நானாக பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் வாங்கி அப்துல் ஹமீதுகிட்ட கொடுப்பேன், அப்துல் ஹமீது வந்து பொருளாதாரத்தை கொடுப்பாரு, பொருளாளர் தான் அது கணக்கு வச்சிருப்பாரே தவிர நான் எங்கே டீல் பண்ணேன் என்றுதான் இதுக்கு அவர் சொன்ன பதில். இந்த இந்த பதில் சரியா என்று கேட்டால், இது குறித்த சில விவரங்களை வந்து உங்களுக்கு சொன்னால் புரிஞ்சிடும். சரியான பதில் இல்லை. என்ன பதில்னு கேட்டால், குவைத்து மண்டலத்தினுடைய பொருளாளராக புதுக்கோட்டை நகரத்தைச் சேர்ந்த சம்சுபாய், சம்சுதீன்கிற சம்சுபாய்ன்னு சொல்லுவாங்க, சம்சு தான் என்ன செஞ்சார், அந்த குவைத்து மண்டலத்துக்கு பொருளாளராக இருந்தார். அவரை பொறுத்த வரைக்கும் பொருளாளர் என்பதை வந்து ஒரு ஃபார்மாலிட்டி பொருளாளராக இருக்க மாட்டார். பொருளாளர்னா எனக்கு தான் எல்லாம் தெரியணும், எனக்கு தெரியாமல் நீங்கள் அதை வரவு செலவு பண்ணக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவில் ஒரு தெளிவான ஒரு பொருளாளர் பொருளாளராக இருந்தார். அவர் பொருளாளராக இருக்கிற காலத்தில் தான் இந்த தலைமைக்கு வந்து மர்க்கஸ் கட்டி கொடுக்குற ஒரு அஜெண்டா எடுக்கப்பட்டு நாங்கள்லாம் குவைத்தில் போயிருக்கும்போது அந்த சம்சு தான் பொருளாளராக இருந்தார்.
அவர் என்ன செய்வார்னு கேட்டால், எந்த ஒரு யார் வாக்களித்தாலும் பணம் இருந்தாலும் நான் தான் போய் வாங்குவேன், நான் தான் வசூல் பண்ணுவேன், நான் தான் ரசீது பண்ணுவேன், நான் தான் கணக்கு வச்சுக்கிறேன்னு சொல்லி சிஸ்டமாக பொருளாளர்கிட்ட கணக்கு வச்சுருப்பார். அவர் கரெக்டான முறையில் என்ன செய்வார், எல்லாத்தையும் காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆள் சம்சுபாய்ங்கிறவர். அவர் குவைத்தில் இருக்கிற வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் அவர் குவைத்தில் இருந்தார். அந்த குவைத்து மண்டலத்தினுடைய பொருளாளராக சம்சுபாய் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் ஒன்று வரைக்கும் அவர் என்ன செஞ்சார், குவைத்தில் இருந்தார், பொருளாளர் இருந்தார். அதோட முடித்துவிட்டு அவர் இந்தியாவுக்கு வந்துட்டார். அவர் என்ன செய்யலை, இப்போ அங்கே இல்லை. அவர் வந்த பிறகு அவர் அவர் இருக்கிற காலத்தில் ஒரு முப்பத்தைந்து நாற்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு வசூலாகி அதை முறையாக தலைமைக்கு அவர் அனுப்பி வைத்து விட்டு அவருங்க வந்திருக்கார். நிர்வாகத்தின் சார்பாக அனுப்பிட்டாங்க. இன்ஜினியர் அப்துல் ஹமீது இருக்கார்ல, அவர் நான் பொருளாளர்கிட்ட கொடுப்பேன்னு சொல்கிறார்ல, அதுவும் இவரை தான், சம்சுபாயிட்டு தான். ஜின்னா வந்து வசூல் பண்ணாரையானால் அவர் வந்து அப்துல் ஹமீதுகிட்ட கொடுப்பாரு. அப்துல் ஹமீது வாங்கி என்ன செய்வார்னு கேட்டால் சம்சுட்ட கொடுத்துருவார். யார்கிட்ட? பொருளாளர்கிட்ட கொடுத்துருவார். இதுதான் நடைமுறை. இதைத்தான் ஜின்னா சொல்கிறார், கொடுத்துருவேங்கிறாரு. அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணோட எல்லா வசூல் முடிஞ்சிருச்சா? ஒன்றரை கோடி ரூபாய் பட்ஜெட்டுடைய ஒரு பள்ளிவாசலுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா அவர் இருக்கிற வசூல் பண்ணியிருக்கிறீங்க. அதைத்தான் ஜின்னா வந்து கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. எதுக்கு சொல்லியிருக்கேன்னு, இன்னைக்கு நேற்று பொருளாளராக இருந்தாரே பள்ளிவாசல் கட்டி முடிக்கிற வரைக்கும் அவர்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லலை. அப்போ நடப்பு என்னன்னு கேட்டால், இவர் போன பிறகு அங்கே கூடி என்ன செய்கிறாங்கன்னா வேற பொருளாளர் ஹுசைன் பாபுங்கிற ஒரு பொருளாளரை போடுறாங்க. அவர் பொருளாளரை போடும்போது அங்கே என்ன செய்ய என்ன பேசப்பட்டிருக்குன்னு கேட்டால், இந்த பள்ளிவாசல் சிக்கலான விஷயங்கள் அதை நீங்கள் பொருளாளர் உங்களுக்கு சுமையாக இருக்கு, அதை நான் பார்த்துக்கிறேன் என்று அவர் ஜின்னா சொல்லி அவர் மட்டும்தான் பார்த்தார். இந்த முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் அப்துல் ஹமீட்ட கொடுத்தேன், சம்சுபாயிட்ட கொடுத்தேங்கிறது வரும். எப்போ இருந்து இந்த மேட்ரு நடக்குது? சம்சுபாய் நெருப்பான பொருளாதாரத்தில் கேள்வி கேட்கக்கூடிய சம்சுபாய் இல்லைன்ற உடனே அடுத்து ஒருத்தரை பொருளாளராக போட்டு நீ பேருக்கு பொருளாளர் இருந்துக்க, நான் வந்து மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிருவேன் என்று அதுக்கு ஏறக்குறைய முக்கால்வாசி கால்வாசி தொகையை தான் அவர் இருக்குமே முடிச்சிருக்காங்க. மீதி முக்கால்வாசி தொகை வந்து அது எவ்வளோ வசூலாச்சுன்னு யாருக்கும் தெரியாது, எவ்வளோ அனுப்புனார்னு தெரியாது, அதனுடைய முழு வன வரவு செலவு லிஸ்ட்டு தெரியாது. எல்லாமே அந்த ஒருத்தர் தான் பார்த்தார் என்பதுதான் குற்றச்சாட்டு. இதை தெளிவாக சொல்வதற்கு தான் நம்ம வந்து சொல்லு சொல்லுன்னு கேட்டோம். அவர் என்ன பதில் சொல்லிட்டாரு? நான் அப்துல் ஹமீத் பாயிட்ட கொடுப்பேன், அப்துல் ஹமீத் சம்சு பாயிட்ட கொடுப்பாரு. எப்போ? கடைசி வரைக்குமா?
பள்ளிவாசல் கட்டி முடிகிற வரைக்குமா? அனைத்து நிதி ஆதாரங்களுக்குமா? இல்லை. இதை இப்படித்தான் நிர்வாகிகள்கிட்ட சொன்னார் என்பதற்கு எல்லா நிர்வாகிகளும் வாக்குமூலம் தந்திருக்கிறார்கள். தேவைப்பட்டால் நான் மறுத்தா வெளியிடுவேன், வீடியோ ஆதாரத்தோடு என்ன செய்வேன், வெளி எல்லாருமே தந்திருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியாது, எங்கள்கிட்ட காட்டுவது கிடையாது, அதில் வந்து இப்படித்தான் நான் இனிமேல் பார்த்து கொள்கிறேன். சம்சுபாய் போன பிறகு பள்ளிவாச கணக்கை நானே பார்த்து நானே பார்த்துக்கிறேன்னு ஒரு சொல்ல போய் தான் அப்படி வந்திருக்குது. அதனால இந்த பொருளாதார ராஜினாமா பண்ணாரு. கணக்கு கேட்டு கேட்டு பார்த்து வேற வேற மோ வேற வேற மோசடிகளும் சொல்கிறாங்க. அதெல்லாம் வரட்டும், வாயை திறக்கட்டும். வரு பொது விசாரணைலாம் வேண்டியதில்லை. நீங்கள் இப்படி பதில் சொல்லி எல்லாத்தையும் தெளிவுபடுத்திட்டு போயிடலாம் மக்களுக்கு. அதனால வேற வேற முறைகேடுகளும் வெளியே வந்து கொண்டிருக்கிறது, அது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம கேட்குற என்னன்னு கேட்டால், என்னுடைய குற்றச்சாட்டு, பள்ளிவாசலுக்குன்னு வசூலிக்கப்பட்ட பணத்தை சம்சுபா இருக்கிற வரைக்கும், அதாவது கால்வாசி பணத்தை அவர் இருக்கிற வரைக்கும் க ஒழுங்காக கையான்னு கொடுத்துட்டு போயிட்டார். அவர் போன பிறகு நீ என்ன செஞ்சிருக்கணும், அடுத்து யார் பொருளாளர் வந்துட்டு அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கணும். இந்த நீ தான் பொருளாளர், இனிமேல் அனைத்துண்டு. அவர் புதுசாக ஒரு ஆள், ஒன்று தெரியாத ஒரு ஆள் வைத்துக்கொண்டு என்ன செய்யறது, உங்களுக்கெல்லாம் ஓடாது, நான் பார்த்துக்கிறேன், அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றதுக்கு நீங்கள் யார் பொருளாளரா? அப்படி பார்த்துக்கணும். அனைத்து நிர்வாகியும் காட்டினீங்களா? இவர் தான் தனிச்சு பார்த்தார். அனைத்து நிர்வாகிகளும் இதற்கு சாட்சி, சரியா? அதெல்லாம் அந்த சாட்சியத்தை எல்லாம் அம்பலப்படுத்துவார்கள், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதனால பழைய ஒரு ஒரு காலத்தில் கரெக்டாக இருந்துச்சுல, அந்த காலத்தை சொல்லி தப்பிக்க பார்க்குறாரு. அதாவது நான் இன்ஜினியர்கிட்ட கொடுப்பேன், இன்ஜினியர் பொருளாளர்கிட்ட கொடுப்பாரு, அதுவும் இருந்துச்சு. எல்லாம் அப்படி இருந்ததா? கால்வா சம்சு பொருளாளராக இருக்கிற வரைக்கும் அது இருந்தது. அதுக்கு பிறகு உள்ளதை வந்து பொருளாளர்கிட்ட கொடுத்தீங்களா? பொருளாளர் கேட்டு நீங்கள் மறுத்தீங்களா? அனைத்து நிர்வாகிகளும் அந்த கணக்கு காட்டினீங்களா என்பதுதான் குற்றச்சாட்டு. அதனால தெல்ல தெளிவாக சொல்கிறேன், ஜின்னா வந்து எல்லாத்தையும் இன்ஜினியர் இன்ஜினியர் கடைசி வரைக்கும் இருக்கலையே. இன்ஜினியர் அப்துல்லா மீது பாய் தான் பள்ளியாசை கட்டி முடிக்கிற நிர்வாகத்தில் இருந்தாரா? அவரும் இல்லை, அவர் பொறுப்புல இல்லை. அப்போ சம்சுபாயும் பொறுப்புல இல்லை, இன்ஜினியரும் பொறுப்புல இல்லாத நேரத்தில் அவர்கிட்ட போய் கொடுத்தேன்னு எப்படி சொல்லுவீங்க? அது முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் ரூபா அளவுக்கு கொடுத்ததை தான் அவங்கெல்லாம் இருக்கும்போது கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு உள்ள ஒன்றரை கோடி ரூபாய் எப்படி கொடுக்கப்பட்டுச்சு? எவ்வளோ வசூல் பண்ணுச்சு? நாலு கோடி வசூல் பண்ணிட்டு ஒன்றரை கோடிங்கிறீங்களா? அல்ல யார் யார்கிட்ட என்ன வசூல், மிச்சம் என்ன, பற்றாக்குறை என்ன, அதெல்லாம் நீங்கள் மக்கள்கிட்ட வச்சிங்களா? உங்கள் ம பொதுமக்கள்கிட்ட நான் சொல்லலை, உங்களோட பொருளாளருங்கிற அந்தஸ்தில் யார் அந்த பொருளுக்கு பொறுப்பாளரோ சிஸ்டப்படி அவருக்கு தெரியாமல் அவர்கிட்ட சொல்லி நீங்களாம் பார்க்கல நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவர் திருப்பி திருப்பி கேட்டு நீங்கள் மறுத்தீங்களா இல்லையா? இதுதான் குற்றச்சாட்டு. அதனால கண்டிப்பாக அவர் தனித்து தான் அதை கையாண்டார்.
எதை அந்த சம்சுபாய் இருந்ததுக்கு அப்புறம் உள்ள விஷயத்தில் எல்லாத்தையும் நம்ம வந்து ஆதாரத்தோடு தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அவர் வாயை திறக்கும் போது ஒன்று ஒன்று சொல்லலாம்ங்கிறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. லேசாக என்ன செஞ்சிட்டாரு, இப்படி இன்ஜினியர்கிட்ட கொடுத்தேன் சம்சுட்ட கொடுத்தேன்னா அதோட முற்று நினைக்கிறாரு. நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கினா அது எட்டு சொட்டு எல்லாம் தெரிஞ்சு தான் இறங்குவோம். சம்சுபாயிட்ட எப்போ இருந்துச்சு, அதுக்கு பிறகு எப்படி மாறின, எப்போ இந்த பஞ்சாயத்து வருது. இப்போ ஒரு ஊழல் நடக்குன்னு சொன்னால் ஊழல் நடக்காத ஒரு காலத்தை இப்போ இப்போ TNTJ தலைமையில் சொல்லுவாங்கல்ல, நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு பைசா எடுக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை எடுத்துக்கொண்டு பார்த்தீங்களா PJ சொன்னார். ஆமாம், அப்போ எப்போ சொன்னார்? பைசா எடுக்காமல் இருக்கும்போது சொன்னார். அது பைசா எடுத்துட்டேன்னு குற்றச்சாட்டு வரும்போது எப்படி சரியாக வரும்? அந்த மாதிரியாக்க இவங்களும் வந்து செய்கிறாரு, நான் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துருவேன் தான், நான் பள்ளியாச கணக்கு பார்க்கவே இல்லை. அப்படியா, பார்க்கவே இல்லையா? அப்போ அந்த சம்ஸுக்கு அப்புறம் அந்த பொருளாளர் அனைத்தையும் பார்த்தாரா? இதுக்கு பதில் சொல்லணும். நீங்கள் பொது விசாரணை வரமாட்டீங்க, அதெல்லாம் வேறு ஏதாவது சொல்லிட்டு போங்க. இப்போ மக்கள் மத்தியில் நீங்கள் தனிச்சு தான் அவர் ஜின்னா தனிச்சு தான் பார்த்தார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் என்ன வேணால் நடந்திருக்கலாம். ஏன் ஒரு பொருளாளர் என்று தேர்ந்தெடுத்து விட்டு அவற்றை கணக்கு உனக்கு தெரியாது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அதை தன்னுடைய சொந்த கணக்கு மாதிரி கையாண்டது எதற்கு? அதில் பல விஷயங்கள் இருக்கிறது. அதனால் வந்து இதில் வந்து பொய் மீண்டும் மீண்டும் பொய் சொல்லி நீங்கள் தான் கேவலப்பட போகிறீங்க. மேலும் ஏதாவது நீங்கள் பொய் சொன்னீங்கன்னு சொன்னால் அனைத்து வீடியோ வாக்குமூலங்களும் என்ன செய்யும், ஒன்று ஒன்றா வெளியே வரும். அவங்க சம்மந்தப்பட்டவர்கள் அனைவருமே அல்லா மேலே சத்தியம் பண்ணி ஒவ்வொரு வாக்குமூலமாக சொல்லுவார்கள். அதெல்லாம் வெளியே வரும் என்பதை மாத்திரம் என்ன செய்கிறேன், சொல்லிக் கொடுறேன். அல்லாவுக்கு பயந்து என்ன செய்யுங்க, நீங்கள் நான் அப்படி தான் செஞ்சிட்டேன், தவறு தான் செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஆட்களை வந்து மண்டலத்தில் உள்ளவங்களும் வெளியேற்றிருங்க, வச்சுக்கிறாதீங்க. ஏன்னா அவங்க மேலே தான் அப்படி இருக்காங்கன்னா கீழே உள்ளவங்களாம் என்ன செய்யணும், இப்படியான ஆட்களை வந்து பொறுப்பில் வச்சிங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம் என்பதற்கு தான் இதை சொல்லுகிறோம். அதனால் அவர் சொன்ன விளக்கம் தப்பு என்பதை மாத்திரம் இப்போ சொல்லி முடித்துக் கொள்கிறோம். வேறு சமகால நிகழ்வு ஒன்றும் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.